பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. ஓ பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. விண்ணில் சமாதானம் மண்ணில் மகிழ்ச்சி என்றென்றும் தோணிக்க நம் தேவன் பிறந்தார். விண்ணில் சமாதானம் மண்ணில் மகிழ்ச்சி என்றென்றும் தோணிக்க நம் தேவன் பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. தூதர் சேனைகள் எக்காலம் முழங்க என்றென்றும் அதிர நம் தேவன் பிறந்தார். தூதர் சேனைகள் எக்காலம் ஒளிர நம் தேவன் பிறந்தார். பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க.